என்ன சின்ன புள்ள, நான் உன்னை கூப்பிட வரும்போது உங்க மாமியார் என்னமோ சத்தம் போட்டுட்டு கிடந்தாங்க. சத்தம் தெரு முக்கு வரைக்கும் கேட்டுச்சு.
அது ஏண்டி கேட்குற? டெய்லி நீ எங்கள் அத்தை கூட ஒரே ஓரியாட்டம் தாண்டி எனக்கு.
ஏன் சின்ன புள்ள அப்படி சொல்ற? உங்க அத்தை பாவண்டி, நல்ல மனுஷி, அவங்கள போய் இப்படி சொல்ற?
அது ஏக்கா கேட்குறீங்க? மனுஷி என்னமா நல்ல பொம்பளை தான், நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை. எதையாச்சும் ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி எனக்கு புரியாத மாதிரியே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏதோ தப்பாயிரும். அதனாலேயே டெய்லி எனக்கு திட்டு வாங்குறதே வேலையாக போச்சுக்கா.
அது ஏன் சின்ன புள்ள அப்படி சொல்ற? அவங்க அப்படியெல்லாம் தப்பா பேசக்கூடிய ஆள் கிடையாதே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. எப்போ பார்த்தாலும் அவங்க சொல்கிற சில வார்த்தைங்களை புரிய மாட்டேங்குது எனக்கு. அதனால தான் எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஓரியாட்டம் ஆகிட்டே இருக்குது. அவங்க ஏதோ ஒன்று சொல்ல நான் ஒன்றும் பண்ணால் அதுவே சண்டையாக போயிடுது. வேற என்ன எங்களுக்குள்ள வேறெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. பாருங்க, இன்னைக்கு காலையில் கூட இந்த சமையல் கட்டில் ஏதோ பலகாரமெல்லாம் இருக்குது, அதில் ஊசி போயிருக்குது, போய் பார்த்து எடுத்து போடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்கே ராமாய் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. சரி நானும் போய் சமையல் கட்டுலெல்லாம் போய் பார்த்தா பலகாரமே இருந்தது. அப்புறம் அதில் நான் தேடி தேடி பார்த்தா ஊசியவே காணோம். அதுக்கப்புறம் எங்கள் அத்தையே வந்துட்டாங்க. ஏன்டி இதை எடுத்து வெளியே கொட்டுலையான்னு கேட்டாங்க. நான் பாட்டுக்கு என்ன அத்தை நீங்கள் ஊசி இருக்குதுன்னு சொன்னீங்களா, அதில் ஊசியும் இல்லை நூலும் இல்லை, நான் தேடி பார்த்தா கிடைக்கலன்னு சொன்னேன். அதுக்கு தான் அப்படி பிடிச்சி திட்டிட்டு கிடந்தாங்க நிலா வர்றப்போ.
ஏன் சின்ன புள்ள அப்புறம் அவங்க திட்டாம என்னடி செய்வாங்க? ஊசி போயிருக்குதுன்னு சொன்னா நீ ஊசி நூல் தேடி பார்த்தா கிடைக்குமாடி? சரியான பைத்தியக்காரி தாண்டி நீ. ஊசி போச்சுன்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அது தூக்கி தூரம் வீசிட்டு கழுவி வைக்க வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு ஊசி தேடுற நூல் தேடுறேன்னு பண்ணிட்டு இருந்தா அப்புறம் உங்க அத்தை கோவம் வரதான் செய்யும், அப்புறம் பேசதான் செய்வாங்க.
ஆமாக்கா, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் ஊசி போச்சுன்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தமாட்டிருக்குதுன்னு. அதுக்கப்புறம் தான் தூரம் கொண்டு போய் கொட்டிட்டு வந்தேன். அதுக்கு தான் திட்டிட்டு கிடந்தாங்க. இப்படிதாக்கா எனக்கு இந்த வா தெரியாமல் நான் மாட்டிக்கிறேன். கடைசியில் எங்கள் அத்தை கிட்ட பேச்சு வாங்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி தான் நிறைய எங்கள் வீட்டில் நடக்கும்க்கா.
அவங்க கொஞ்சம் அந்த காலத்து மனுஷி தானடி, கொஞ்சம் அப்படிதான் பேசுவாங்க. நீ தான் புரிஞ்சுட்டு நடந்துக்கோணும்.
அட போங்கக்கா, நீங்கள் ஒன்று. அந்த காலத்து மனுஷியாக இருந்தால் என்ன, இந்த காலத்து மனுஷியாக இருந்தால் என்ன, எனக்கு புரிகிற மாதிரி சொன்னால் தானே புரியும்.
ஆமா சின்ன புள்ள, எங்க வீட்டுல கூட எங்க அத்தையெல்லாம் சில நேரம் அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. ஏதோ நான் கொஞ்சம் புரிஞ்சுட்டு அப்படியே நடந்துக்குவேன். அதனால எங்க வீட்டுல தெரியல. சரி சரி, எனக்கு இருக்கிற அறிவு உனக்கு இல்லையே, என்ன பண்றது? ஏன் சின்ன புள்ள மிதிச்ச?
ஒரு மிதியோட விட்டனேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. இவளுக்கு பெரிய அறிவாளியாமா, எனக்கு அறிவு இல்லையாமா.
ஏண்டி சும்மா நான் விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன், அதுக்கு எதுக்கு நீ மிதிக்கிற? பாரு இந்நேரம் காஃபி கொட்டி இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது? நல்ல வேலை கொட்டல. ஏன் எடுத்து குடிங்கடி, ஆரியா போயிருக்கோம். ஆ குடிக்கிறக்கா குடிக்கிறக்கா. ஏ சின்ன புள்ள எடுத்துக்கடி.
சீத்தக்கா போடுற காப்பினா காப்பி தான். நல்லா கும்பகோணம் டிகிரி காப்பி மாதிரி நல்லா ருசியா இருக்குதுக்கா. ஆமா, நாங்களாம் போட்டா மட்டும் ஏக்கா இந்த மாதிரி வரமாட்டேங்குது?
ஆ, பாலில் எல்லாரும் தண்ணி கொஞ்சம் ஊற்றுனா இவ தண்ணியில தான் கொஞ்சோண்டு பால் ஊற்றுவா. அப்புறம் இவளுக்கு மட்டும் எப்படி காப்பி நல்லா வரும்?
பாசன புள்ள, அதெல்லாம் நான் தண்ணியில தாண்டி பால் ஊத்துவேன்.
அதை தாண்டி நானும் சொன்னேன், நீ தண்ணியில தான் பால் ஊற்றுவ.
ஐயா அப்படி இல்லை சின்ன புள்ள, நானும் பால்ல தான் தண்ணி ஊத்துவேன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள தங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுடி எனக்கே. ம் என்னமோக்கா, இந்த காப்பிக்கு நல்லா ஏதாவது சூடாக சாப்பிட்ருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏதாவது வடை பஜ்ஜின்னு ஏதாவது செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூக்கலா இருக்கும்.
அடியே, உனக்கெல்லாம் ஓசியில் காப்பி கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் பஜ்ஜி போண்டா வேற வேணுமாமா இவளுக்கு? மூடிட்டு குடிச்சிட்டு போடி.
ஏன் நீலா, காலையில சாப்பிடலையா? பசிக்குதா? நான் ஒன்றும் சுடலையாண்டி, சாயங்காலம் தான் பிள்ளைங்க வந்தாதான் ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். சரி, நான் காலையில இட்லி தான் ஊத்துனா, சரி அதான் நாலு இட்லி சாப்பிட்டுட்டு சரி காப்பி வச்சிட்டு இருந்தேன். நீங்க தான் சாப்பிட சொன்னதுக்கு வேண்டாம் நீங்க. சரி, அதனால ஆளுக்கு ஒரு டம்ளர் காப்பி மட்டும் போட்டு கொண்டு வந்தேன். வேணா ரெண்டு இட்லி போட்டு எடுத்துட்டு வரட்டுமாடி, சாப்பிட்றியா? இல்ல சீதாக்கா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் விடுங்க. காப்பி ஆறி போற மாதிரி இருக்குது, நான் அதே குடிச்சுக்கிறேன். வேணா சாயந்தரம் சுடுறதுக்கு சொல்லுங்க, அப்ப வேணா வந்து ரெண்டு சாப்பிட்டுட்டு போறேன். சரிடி, குடிங்க குடி. சாயங்காலம் வேணா வருவியாமா? சரி, பஜ்ஜி தான் போடணும், அப்ப வந்தா ரெண்டு சாப்பிடுவியாமா, சரியா? ஆ சரிக்கா. சரிடி, நான் வேற மத்தியானத்துக்கு சமைக்கணும். உங்களுக்கெல்லாம் சமைக்கிற வேலை இல்லையா? சரி, உங்களுக்கு என்ன, உங்க மாமியார் எல்லாம் செஞ்சு வச்சிருவாங்க. எனக்கு அப்படியா? மாமா வேற மத்தியானம் சாப்பிட்ற வீட்டுக்கு வேற வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நான் வேற போய் ஏதாவது சமைக்கிற வேலையை பார்க்கறேன். நீங்க என்ன உட்காந்து ஏதாவது பேசிட்டு இருக்கிறீங்களா இல்ல போறீங்களா? நாங்க எங்க போறது, இங்கே இருக்கிறோம். அங்க போய் என்ன பண்ண சொல்றீங்க வீட்ல? ஏண்டி வீட்ல வேற வேலையெல்லாம் ஒண்ணும் இல்லையா உங்களுக்கு? அட போக்கா, வீட்டுக்கு போனா எங்க மாமியார் டிவி போட்டுட்டு வரிசையெல்லாம் சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. ஐயோ எனக்கெல்லாம் இது ஆகாதுக்கா, அதனாலதான் நானே வெளியே ஓடி வந்துடுறேன். ஏன் சின்ன புள்ள, நீயும் போகலையா?
இல்லைக்கா, நானும் போகலக்கா. நான் போனாலும் எதையாச்சும் எங்கள் அத்தை அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டு கிடப்பாங்க. அப்புறம் போன வெளியவே விடமாட்டாங்கக்கா. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு மத்தியானம் மேலே வேணா போகிறேன்.
சரிடி, அப்ப உட்காந்துட்டு இருங்க. நான் வெளியில அடுப்பு பத்த வைக்கணும், கருவாட்டு குழம்பு தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். சரி, ரெண்டு முருங்காய் வேற போட்டு வைக்கலாம்னு நினைச்சேன். சரி, நம்ம வீட்டு மரத்துல முருங்காவே காய்க்கல. சரி, நான் அப்படியே அந்த சுப்பம்மா பாட்டி வீட்டுல போய் ரெண்டு முருங்காய் இருந்தா பொரிச்சிட்டு வரேன். சரி, நீங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்களா? ஐ, கருவாட்டு குழம்பா, சூப்பர் சீதாக்கா சூப்பர். அப்ப மத்தியான சாப்பாடு நான் இங்கே சாப்பிட்டுக்கிறேன், எங்களுக்கு கொஞ்சம் சேர்த்தி ஆக்குங்க. சரிடி சரிடி, நான் சேர்த்தி தான் ஆக்குவேன், சாப்பிட்டுட்டு போவீங்களாமா? சரி, அப்ப நம்ம ரெண்டு முருங்கை பொரிச்சிட்டு வரட்டுமா?
இருக்கா, நாங்களும் வர்றோம். நாங்கள் இங்கே உட்காந்து என்ன பண்ணுறோம்? வாங்க, நானும் பொரிச்சு தரேன். உங்களுக்கு வேறு ஹைட்டே பத்தாது. நான் வந்தாலாச்சும் பொரிச்சு தரக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி வாங்கக்கா, நானும் வர்றேன்.
ஆமா சின்ன புள்ள, சரி வா நீயும்.
ஏக்கா, நீங்கள் வேணால் அடுப்பெல்லாம் பற்ற வச்சு குழம்புக்கு வேணால் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருங்கக்கா. முருங்கை பொரிக்கிறதுக்கு எதுக்கு இத்தனை பேர்? நானும் நிலா வேணா போய் பொரிச்சிட்டு வந்துடுறேக்கா.
ஆமா சீதாக்கா, எதுக்கு எல்லாரும் போயிட்டு? நீங்க வேணா சாப்பாடு செஞ்சு குழம்புக்கு மசாலா எல்லாம் ரெடி பண்ணி வைங்க, நாங்க வேணா போய் முருங்கை பொரிச்சிட்டு வந்துடுறோம். அப்படியே சொல்றீங்க? உங்களை எப்படி நம்புறது? நீங்க பாட்டுக்கு முருங்கை பொரிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே எங்கேயாச்சும் போயிட்டீங்கன்னா வேற பார்த்துட்டு கடந்துட்டு உட்காந்துட்டு இருக்கோன்னு அதுக்கு தான் சரி நானே கூட வரலான்னு பார்த்தேன். என்ன சீதாக்கா நீங்களே இப்படி எங்களை டேமேஜ் பண்ணலாமா? நாங்க அப்படி எங்க அக்கா போயிட்டோம்? வர இருக்கா நம்புக்கா, நாங்க பொரிச்சிட்டு வரோம். சரிடி, சரி போய் சீக்கிரம் பொரிச்சிட்டு வாங்க, நான் அதுக்குள்ள ரெடி பண்றேன். குழம்பே ரெடி ஆயிருந்து அப்புறம் நீங்க முருங்கை கொண்டு வரக்குள்ள நேரம் ஆயிருச்சுன்னா வம்பா போயிரும். அதுக்கு தாண்டி சொன்னேன். சீக்கிரம் வந்துருவீங்கல்ல? வந்துடுறக்கா வந்துடுறேன், சீக்கிரம் பொரிச்சிட்டு வந்துடுறேன். சரிடி, சரி போங்க, ரெண்டு பேரும் போய் பொரிச்சிட்டு வாங்க போங்க. சரி வாசனை போல, நான் முருங்கை பொரிச்சு கொடுத்துட்டு அப்புறம் பேசிக்கலாம் வா. அப்புறம் அந்த அக்கா சீக்கிரம் கொ- குழம்பு வச்சாதான் நம்மளும் சாப்பிட முடியும். எனக்கு வேற இப்பவே கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வா வா. சின்னப்புலா, அடியே சின்னப்புலா, இங்கதான் இருக்கிறியா? இது என்ன மலர் இவ்வளவு பதட்டமா வர்றா, என்னன்னு ஒண்ணும் தெரியலையே. சின்னப்புலா, சின்னப்புலா, இங்கதான் இருக்கிறியாடி? நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? எங்கடி போன? ஊரே உன்னை தேடிட்டு வரேன்டி. சரி இங்கே சீதாக்கா வீட்லயாச்சும் இருப்பியா நினைச்சிட்டு இங்க வந்த. ஏன் மலரு ஏன் இப்படி மூச்சு வாங்குற? கொஞ்சம் பதட்டப்படாம இரு. என்னாச்சு மலரு, என்னன்னு சொல்லு. யாருக்கு என்ன பிரச்சனை மலரு, ஏன் இப்படி ஓடி வர?
ஏன் மலரக்கா, ஏக்கா என்னாச்சு சொல்லுங்கக்கா.
ஏ அது வந்துடி, அது வந்து நான் என்னன்னு சொல்லுவேன்டி, நான் எப்படிதான் சொல்றது அது?
ஏன் மலருக்கா என்னன்னு சொல்லுங்க. நீங்க இப்படி பேசாம நிக்கிறத பார்த்தா எனக்கே பயமா இருக்குதுக்கா. என்னன்னு சொல்லுங்கக்கா சீக்கிரம்.
ஏ சின்ன புள்ள, ஒருவேளை உங்க அத்தைக்கு ஏதாவது ஆயிருக்குமாடி?
அடியே கொஞ்சம் வாயை மூடுடி, எங்க அத்தைக்கெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது. இரு அந்த அக்காவே சொல்லுவாங்க. அக்கா சொல்லுக்கா சீக்கிரமா. ஏக்கா என்னக்கா ஆச்சு?
சின்ன புள்ள, அது வந்துடி, அது வந்து உங்க அண்ணன் வீட்டுல ஒரே சண்டடி. ரோட்ல எல்லாம் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்கடி. உங்க அத்தை கூட அங்கதான் இருக்காங்க. சீக்கிரம் போடி, உங்க அத்தை தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்கிட்ட. நான் எல்லா பக்கம் தேடிட்டு தான் வரேன், உன்னை எங்கேயுமே காணோம். கடைசியில தான் இங்க வந்து பார்த்தேன். சரி வாடி சீக்கிரமா.
என்னக்கா சொல்றீங்க? எங்க அண்ணன் வீட்டில் ஒரே சண்டையா? ஏக்கா என்னக்கா ஆச்சு? ஏதாவது உங்களுக்கு தெரியுமாக்கா?
ஏன் அது பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லடி, போற வழியில சொல்ற வாடி. காளி மக்கா வேற அங்க அழுதுட்டு இருக்கிறாங்கடி, ரொம்ப பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்குதுடி. என்ன மலர் அக்கா சொல்றீங்க? காளி மக்கா வேற அழுதுட்டு இருக்கிறாங்களா? அக்கா சரி வாக்கா போலாம், சின்ன புள்ள வாடி போலாம். ஆமா ஆமா, பேசாம எல்லாருமே வாங்க. சின்ன புள்ள நின்னுட்டே இருக்காதடி, வாடி சீக்கிரமா.
ஆ சரிக்கா சரிக்கா, சரி வரக்கா, வாக்கா போலாம்.
ஏண்டி உனக்கு ரொம்ப நேரமா ஃபோன் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க, நீ வேற போன் எடுக்கலையாட்டு இருக்குது.
ஐயோ அப்படியாக்கா, நான் ஃபோனை எடுத்துட்டு வரலக்கா, வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேக்கா.
சரி சரி வா சீக்கிரமா வா.
ஏக்கா என்னன்னாச்சும் சொல்லுக்கா இப்போ வச்சு.
வா வா, சித்த நேரத்துல போயிருவோம்ல, வா நீயே வந்து பாரு அங்க என்ன நடக்குதுன்னு. அப்புறம் உங்க வீட்டுக்காரர் எல்லாம் கூட வந்துட்டாங்கடி. நீ எல்லாரும் நிறைய பேர் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு கிடக்குறாங்க. நான் ஏதோ யதார்த்தமா அந்த வழியில போனேன்னா என்னடா சத்தம்னு போய் பார்த்தா எல்லாம் ஒரே சண்டை புடிச்சிட்டு கிடந்தாங்க. சரி நான் அதுக்கப்புறம் உங்க அத்தை தான் என்னை பார்த்துட்டு சரி சின்ன பிள்ளை ஃபோன் பண்ணா அவ எடுக்கவே இல்ல, கொஞ்சம் பார்த்து எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வா மலரா சொல்லி அனுப்புனாங்க. சரி, நான் அதுக்கப்புறம் தான் நானும் உன்னை தேடிட்டு வந்தேன். சரி வாடி, சீக்கிரமா வா போலாம். ஐயோ, என்ன மலர் சொல்றது பார்த்தா ரொம்ப பயமா இருக்குதே. ஏதோ பெருசா நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காளி மக்கா வேற ரொம்ப அழுதுட்டு கிடக்குறாங்கன்னு சொல்றா. என்னன்னு ஒண்ணும் புரியலையே. போய் பார்த்தாதான் சீக்கிரம் தெரியும் என்னன்னு. சரி வாங்க வாங்க, சீக்கிரம் போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.